கண்ணே இது எனக்கு போட நல்லா இருக்குமா சாமி?
சூப்பரா இருக்குங்கம்மா.
நல்லா இருக்குமா கண்ணே?
போடுங்க. இப்பெல்லாம் உங்க வயசு ஆளுங்க தான் சுடிதாரே போடுறாங்க.
இப்ப அதனாலதான் கண்ணே நைட்டு இன்னும் போட்டதில்ல சாமி.
போடுங்க.
இப்பதான் ஃபர்ஸ்ட் நைட்டு சூப்பர் பாரு, பிள்ளையே சொல்லிட்டா பாரு.
நைட்டி எல்லாம் வேண்டாம், நீங்க சுடிதாரே போடுங்க. நைட்டி எதுக்கு போடுங்க? நைட்டியே வேண்டாம், சுடிதாரே போடுங்க நீங்க. சூப்பர்.
பிள்ளை இதான் பாருங்களேன், இரநூறுவா காட்டன் சேரீ. தீபனேஸ்வரர் தீபாவளிக்கு பாருங்க நாலு சேரீ எடுத்து கொடுத்துருக்குறோம். இது வந்து புவனேஸ்வருக்கு வீடியோ கால் காட்டினா இது வந்து அவனுக்கு பிடிச்ச கலரு, இது நல்லா இருக்குதுமாண்ணா. சரி உனக்கு பிடிச்சது ஒண்ணு, உங்க சித்தப்பனுக்கு பிடிச்சது ஒண்ணு, எனக்கு பிடிச்சது ஒண்ணு.
இன்னைக்கு காலை என்ன உணவு?
காலையிலே கண்ணு நேற்று கறி எடுக்கல. சரி இன்னைக்கு மொளவாட்டி தக்காளி குழம்பு வச்சலாம். கறி குழம்பு
நேற்று ஏன் புரட்டாசிங்கனால கறி எடுக்கலையோ?
நேற்று அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை இருந்துச்சு, அதனால கறி எடுக்கல.
ம்,
சரி இன்னைக்கு வாய்க்கு ருசியாக திங்கன்னு தோணுச்சு. சரி மொளவாட்டி தக்காளி குழம்பு வச்சா ருசியாக இருக்கும், அதுதான் இன்னைக்கு மொளவாட்டி தக்காளி குழம்பு வைக்க போகிறேன்.
ஓகே,
சும்மா வச்சு வச்சு எத்தனை வாட்டி சாப்பிட்டுக்கோ, அதனால இப்படி இப்படி வைக்கலாம் ஒரு வாட்டி. இப்போ நம்ம மொளவாட்டி தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு தக்காளி வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் இருக்குது, இன்னும் ஒரு பீஸ் கூட போட்டுக்கலாம். குழம்புல கம்மியாக இருக்கிறனால போதும். பாருங்க காரத்துக்கு வரமிளகா வறுத்து தானே குழம்பு வைக்க போகிறேன். மிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா, ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூனு சீர மிளகு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை கிராம்பு ஒரு கொஞ்சூண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, ஒரு கட்டி பூண்டு.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் சாமி தக்காளி குழம்புக்கு.
வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒன்றும் இல்லை.
வெங்காயம் நம்ம குழம்புக்கு சின்ன வெங்காயம் நம்ம அப்புறம் அறுத்து போட்டுக்கலாம்.
ஓகேம்மா. ம்,
இப்போ இது முன்ன எண்ணெய் ஊற்றி வறுத்துக்க. கொஞ்சம் கடலப்பருப்பும் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டு வறுக்கிறதுக்கு கடலப்பருப்பு அரிசியும், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அரிசி ஒரு ஸ்பூனு, இதையும் வறுத்துப்போம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றி வறுத்துக்கலாம். என்ன கலராக இருக்குன்னு நினைப்பீங்க. இது அன்னைக்கு காலிஃப்ளவர் சில்லி போட்டேன் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதனால என்ன கலராக இருக்குது.
ஆலிவ் ஆயில்னு சொல்லிடுறேன், அவ்வளோதான். Olive oil.
Olive oil.
ம்,
நிறைய பேர் புரட்டாசி மாதம் எல்லாமே சாப்பிட மாட்டேங்க கறி, எனக்கு தெரியும். யாராவது ஒருத்தர் என்ன மாதிரி திருக்கா முறுக்கா இருக்கிறவங்க தான் சாப்பிடுவீங்க. அதான் கறி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி தக்காளி குழம்பாட்டம் வச்சு சாப்பிடுங்க. மீன் மேக்கர் குழம்பு வைக்கலாம், மீன் மேக்கருடைய கிரேவி மாதிரி வறுத்து சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி வைக்கலாம், உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கலாம்.
இது மாதிரி வச்சு பாருங்க. இது வந்து அப்படியே மீன் குழம்பு மாதிரியே இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது வறுத்துக்குவோம். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. கூட வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த மல்லி, கொத்தமல்லி, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் ஒட்டுக்க போட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொன் நிறமா வறுத்துக்கலாம். தீ விட்டுறாதீங்க, தீய வாசம் அடிச்சிடும். கருகூடாத வறுத்து எடுத்துருங்க.
இது வறுத்து அரைக்கணும் ஏம்மா?
ஆமாம் சாமி, தக்காளியும் வணக்கி போட்டு தான் ஆட்டணும்.
அப்படியா?
ஆமாம், இஞ்சி ஒரு பீஸ் எடுத்துலாம், ஒரு இஞ்சி போட்டுக்கலாம். இந்த பூண்டையும் போடுறது தான். சரி உளிக்கணும், அப்புறம் போட்டுக்கலான்ட்டு அப்படியே வச்சிருக்கிறேன். இதை எடுத்து கொட்டிக்குவோம். இந்த மாதிரி வறுத்து குழம்பு வச்சு பாருங்க, அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு சாப்பாடுக்கும் போது ஒரு கொட்டை புளி மட்டும் கொஞ்சோண்டு போட்டு இதுலேயும் தக்காளியில வதக்கி விட்டு நீங்கள் ஆட்டி குழம்பு வைங்க. இட்லி தோசைக்கு வைக்கிற மாதிரி தான் புளி நமக்கு தேவையில்லை. ஏன்னா தக்காளி புளிப்பே நமக்கு போதும். இப்போ தக்காளி வதக்கி விட்டுருக்கோம். தக்காளிக்கு பாருங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா சீக்கிரம் வணங்கிரும், அதுக்கோசரம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ போட்டு நல்லா வணங்கிட்டு இருக்கு.
நல்லா வணங்கணும்மா.
ஆமா கண்ணு, இது கூட ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வணக்கி விட்டுக்காங்க. நல்லா சோறு பதமாடு வணக்காங்க. புளி பாருங்க ஒரு சின்ன சைஸ் புளி. நம்ம சாப்பாடுங்க கொஞ்சம் புளிப்பு வேணுங்கிறதுக்கோசரம் இதில் போட்டுருக்கோம். இதையும் போட்டு நல்லா வணங்கிட்டோம். எல்லாம் நல்லா வணங்கிட்டு அப்புறம் பார்ப்போம்.
A few moments later.
நல்லா வணக்கியாச்சு. இது ஃபேனுக்கு அந்த ஆட்டும். ஏன்னா அதுக்கு வந்து மா கொத்தமல்லியெல்லாம் வறுத்து வச்சல, அதை முன்ன மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். அதுக்குள்ள இது ஆறிடும். ஏன்னா எல்லாம் ஒன்றா தான் ஆட்டணும். அது முன்ன நல்லா அரைச்சிட்டு அப்புறம் இதை போட்டு அரைச்சிக்கிறேன். எடுத்துட்டு அதையும் உளிச்சு போட்டு துளோடி இஞ்சி காட்டினா எல்லாமே போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்குவோம்.
ஃபர்ஸ்ட் இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடலாம்.
ஆமா கண்ணு, ஏன்னா இது மையத்துக்கு நேரம் ஆகும். கொத்தமல்லி தக்காளி என்ன ஒரு சுத்துல மஞ்சிரும். அதுக்கோசரம் இதை அரைச்ச வாட்டி இந்த தேங்காயும் கட் பண்ணி இதையும் அரைச்சிட்டு அப்புறம் தக்காளி போட்டு அரைச்சிக்கிறேன். நல்லா மஞ்சிருச்சுக்கண்ணு.
ஓகே,
இன்னும் தேங்காய் போட்டு இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போதும். நல்லா நைஸாக நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. இன்னும் தேங்காய் போட்டு அரைச்சோம்னா இன்னும் இது கொஞ்சம் நேரம் ஒன்றா நல்லா மஞ்சிரும். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். உங்க கூட காட்டி வச்ச தேங்காய் போட்டுக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் நைஸாக அரைச்சிட்டு தக்காளி போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்குவோம். நல்லா தேங்காய் போட்டு நல்லா மஞ்சிருச்சு. இதையும் போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா ஆற வச்சு போடுங்க மிக்சியில். ஏன்னா சூடாக போட்டோம்னா மிக்சி புவஞ்சு போயிடும். அதுதான் நான் ஃபேனத்தை ஜில்லுன்னு ஆற வச்சு போட்டு அரைக்கிறேன். தக்காளி பாருங்க கொஞ்சம் இப்படி பிறு பிறுன்னு இப்படி அரைச்சிக்கணும். நல்லா ரெடியாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்ற வேலை தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். தாளிச்சுட்டா குழம்பு தயார்.
ஆ தாளிச்சுட்டு தயார்.
தாளிச்சுட்டா குழம்பு தயார்.
நான் சின்ன வெங்காயம் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஒரு இரநூறு கிராம் மட்டும் சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்து குழந்து போடாதீங்க. ரவுண்டாக போட்டோம்னா தான் நம்ம குழம்புக்கு அப்படியே எடுத்து நம்ம குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு போடும்போது சூப்பராக இருக்கும். ரவுண்டாக எடுத்து போட்டுக்காங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிச்சு விட்றதுக்கு. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. ஆ போதும். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெயாட்டு நான் ஊற்றிருக்கேன். ஏன் தக்காளி குழம்பு வந்து இப்போ நிறைய நம்ம இருக்கும். அதாவது எண்ணெய் கொஞ்சம் மிதக்கிறந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கோசரம் கருவேப்பிலை போட்டு போட்டு நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தையும் போட்டு ஆயில் கொஞ்சம் எப்படி ஊற்றி போயிடும். அப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போடுக்கணும். நல்லா வதக்கி விட்டு அந்த எடுத்து எடுத்து சாந்து ஊற்றிக்குவோம். நல்லா வதங்கிடும். அது மஞ்சத்தூள் போட முன்ன நான் அரைக்கல. நான் அதில் வந்து மஞ்சத்தூளே போடல. அதனால இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் குழம்பு கேக்கு. நல்லா வணங்கிட்டு வெங்காயம் வணங்கிட்டு இந்த அரைச்சி வச்சு சாந்து எடுத்து ஊற்றி நல்லா கொதி விடணும். கொதி விட்டோம்னா தக்காளி குழம்பு ரெடி. இந்த அளவுக்கு நல்லா வணக்காங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சு எடுத்து ஊற்றிக்குவோம்.
இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா வாய்க்கு ருசியா இருக்கும். நம்ம கறி குழம்பு திங்கலையேன்னு அந்த ஃபீலே நமக்கு வராது. இந்த கறி போட்டால் கறி குழம்பு, தக்காளி போட்டால் தக்காளி குழம்பு, அவ்வளோதான் வித்தியாசம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும், ஏன்னா கெட்டியா இருக்குது, நம்ம கெட்டியா போயிடும். கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சோம்னா எல்லாம் கொஞ்சம் சுண்டி வரும்போது குழம்பு நம்ம கணக்காக வந்துடும். தேவையான அளவு தண்ணி போட்டு உப்பு போட்டுப்போம், தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் தக்காளி வணங்கிறது உப்பு போட்டுங்க, அதனால போதும். பால் வச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வைங்க. இந்த அளவுக்கு வைக்கும்போது நம்ம கொதிச்சு வரும்போது நம்ம கரெக்டான பதம் நமக்கு கிடைச்சிரும். சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு இந்த குழம்ப. இதே மாதிரி ட்ரை பண்ணி வச்சு பார்க்க சொல்லு, நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கறி குழம்பு சாப்பிடணும்னு உங்களுக்கு எண்ணமே வராது, அவ்வளோ செமையா இருக்குது. நீங்க வந்து சாப்பாடுக்குன்னா இதே மாதிரி ஒரு கொட்டை புளி போட்டே வைங்க. இல்ல நம்ம இட்லி தோசைக்கு வேணா புளி போடாத இப்படி வைங்க. அடிபலி செம, உண்மையா செமையா இருக்குது. சரி, மூடி வச்சு கொதிக்கணும்.
சரிம்மா, இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டுக்கணே.
ஓகே.
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா குழம்பு ரெடி. பாருங்க, மணக்க மணக்க தக்காளி குழம்பு ரெடி. வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். அவங்க வாயில சம்சா போட்டுறாங்க.
வாசனை தூக்குது.
அடுப்பு அமுச்சு வச்சுக்கணும்.
ம், அவ்வளோதான், குழம்பு தயாராம்மா.
குழம்பு தயார், சாப்பாடு தயாரிச்சு.
சுட சுட. போதுமா? போதும் போதும், கொஞ்சமா போடு.
ஆ போதுமா?
ஆ போதும் போதும். ம்
வாங்க நம்மெல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம் தக்காளி குழம்பு. நே நேற்றே வெண்டைக்காய் குழம்பு வச்சு ரசம் வச்சுன்னா ரசம் இருக்குது, அதான் வெறும் தக்காளி குழம்பு மட்டும்தான்.
போதுமா? ம் போதும் போதும்.
போதுமா சாமி? சுட மிளகா வாட்டி தக்காளி குழம்பு வச்சுக்கிறோம். மழை மாடத்துக்கு சூப்பராக சுவையாக இருக்குது. சளி காய்ச்சலுக்கு எதுக்குன்னா சாப்பிடலாம். எங்க வீட்டுல கா சளி பிடிச்சி காய்ச்சலா இருக்கு, ஒரு வாய்க்கு கொஞ்சம் குறுக்குன்னு இருந்தால் இந்த மாதிரி இருக்குது. எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். இந்தாங்க.
ஆக்சுவலாக சாப்பாடு கொதிக்க கொதிக்க இருக்கு, நம்ம சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு செம சூடு. ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். நல்லா சுட சுட தக்காளி குழம்பு வேற லெவலு. சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கு. கறி குழம்பே தோத்துரும் அந்த அளவுக்கு இருக்கு, செமையா இருக்கு.
இந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மாவுக்கு ஒரு சர்வீஸ் பண்றீங்க. Tata, bye, see you.
Bye, see you. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
Flashback.
எத்தனை இன்னைக்கு தேதி எத்தனைமா? பத்தொம்போதா?
இன்னைக்கு இருபது ஓப்பனு.
இருபதாம் தேதி ஓப்பனு, சண்டே ஓப்பனு. சண்டேலேருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் போயிடும் டக்கு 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 டக்குன்னு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கலெக்ஷன் நல்லா இருக்கலாம்.
மழைன்னு வந்தோம்னா நம்ம அள்ளிக்கிட்டு போகலாம். ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் எடுத்துருவாங்க.
ம் குடும்பத்துக்கே எழுதி போயிடலாம்.
குடும்பத்துக்கே நம்ம எடுத்துட்டு போயிடலாம் தெரியுங்களா?
ம்
ஒரு ரெண்டாயிரம் கொண்டு வாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செட்டு தான்.
ம் ஆமாம்.
தீபாவளிக்கே நம்மள அடிச்சுக்க ஆளே இருக்காது. நான் பாருங்க சீலை பாருங்க ஸ்லைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதாங்க ஒரு கலர் பிறமா இருக்கு.
ம் எல்லாம் எடுத்தாச்சா?
இதான் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கலர்லாம் பாருங்க நல்லா இருக்கு.
ம்
எனக்கு தான் உங்களுக்கே தெரியுமா, கிரேப்னாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்ல,
யோசிக்கவே வேணாம், ரோஸு தான். ம்
எப்படி டக்குன்னு சொன்னேன். இது
ஏமா இந்த மாதிரி சேரலாம் ஒரு லட்சம் சேரீ இருக்குமா?
எனக்கு ரோஸுனாவே உங்களுக்கு எனக்கு நீங்க சொல்லவே வேண்டியதில்லை. எனக்கு ரோஸுனா ரொம்ப பிடிக்கும். ரோஸு பச்சை இதெல்லாம் எண்ணி விட்டு அடிச்சுக்க ஆள் இருக்காது.
நீங்க இல்லைங்களே, ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன், பார்த்தா நீங்களே சாக்காயிருவீங்க.
மஞ்சள் நல்லா இருக்கு.
இதுவும் இரநூறு தான். இங்கே பாருங்க, அபூர்வா பட்டு. இது எப்படி பார்த்தாலும் மினிமம் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கம்மி இல்லாமல் கிடைக்காது. இங்க பாருங்க, இரநூறு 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 நூற்றி தொண்ணூத்தொம்பது, அதான் இரநூறுவா. எல்லாமே சூப்பராக இருக்குது. Value for money. Design எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வேல்யூ ஃபார் மணி.
பாருங்க, ட்ரெஸ் எடுக்க நாங்க தான் வந்தோம்னா எனக்கு தெரிஞ்சுங்க எங்க ஃப்ரெண்டுங்க எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாம் உள்ள வந்தோம்னா எல்லாம் தெரிஞ்சுங்களா இருக்காங்க. நான் ஒரு அஞ்சு சேரீ, நாலஞ்சு கவுனு, மூணு நைட்டி அள்ளிட்டுல இன்னும் இவங்களே எடுக்க வந்திருக்காங்க. வந்து வாங்க, நம்ம எல்லாரும் வந்திருக்காங்க, பார்க்கலாம். கண்ணே இது எனக்கு போட நல்லா இருக்குமா சாமி?
சூப்பரா இருக்குங்கம்மா, போடுங்க.
நல்லா இருக்குமா கண்ணே?
இப்பெல்லாம் உங்க வயசு ஆளுங்க தான் சுடிதாரே போடுறாங்க, போடுங்க.
இப்ப அதனாலதான் கண்ணே நைட்டி இன்னும் போட்டதில்ல சாமி. இப்பதான் ஃபர்ஸ்ட் நைட்டி.
நைட்டி எல்லாம் வேண்டாம், நீங்க சுடிதாரே போடுங்க.
சூப்பர் பாரு, பிள்ளையே சொல்லிட்டா பாரு.
நைட்டி எதுக்கு? நைட்டியே வேண்டாம், சுடிதாரே போடுங்க நீங்க, சூப்பரா இருக்கும்.
பிள்ளைய தான் ஒரு அஞ்சாறு செலெக்ஷன் பண்ணி சொல்லி எங்க பிள்ளைகிட்ட வாங்கிட்டு பாப்பாரு.
அப்புறம் அம்மா நீங்க நைட்டியே வேண்டாம், பாருங்க டாப்பு பேண்ட் அப்படி போடலாம், ட்ரெண்டா போடலாம்,
சேர்த்தாங்க இன்னொரு மாடலா தான் மாறல ஐடியா எடுக்கிறேங்கண்ணே.
அப்படியே போடுங்க நீங்க. மருமகள்லாம் ரெண்டு பேரும் போடுறாங்க, நாம ஏன் போடக்கூடாது?
ஆ படம் இருப்பாத
போடுங்க நீங்க.
அதான் பாருங்கண்ணே,
இருநூறு ரூபாய்க்கு பாருங்க, சூப்பரா பேண்ட் ஷாலு டாப்பு செட்டாவே இருக்குது.
செட்டே இருக்குது இல்லைங்கண்ணே நமக்கு
அது இல்லாம குழந்தைங்களுக்கு எல்லாம் வேணுங்கிறது விதவிதமா போடுறாங்க.
வேணுங்குது. ஆமா
நாங்க போன வருஷம் வாங்கிட்டு போனது இன்னும் யூஸ் பண்றோம்.
இன்னும் பண்ணுங்கண்ணே.
மேட்டு மேட்டு கால் துடைக்கிற மேட்டு இன்னுமே நாங்க போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ சூப்பர். நானும் பல சேலையெல்லாம் எடுத்து போடுறேன், இன்னுமே எனக்கு கிட்ட இருக்குது.
நல்லா இருக்கு, ஆஹ் நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது கலெக்ஷன்ஸ்.
அவ்வளோ அருமையா இருக்கு சேரீ எடுத்ததெல்லாம்.
நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ ஆமா, மேட் இருக்குல்ல.
மேட்டும் நம்ம வீட்டுல இருக்கு.
நல்லா தாங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமா கண்ணே, ஏன்னா எவ்வளோ பேர் இதா இருக்கிறாங்க எல்லாரும்.
இந்த பாருங்க, ஆஹ் வந்தாங்கன்னா வரிசைக்கே துணி எடுத்துட்டு போய்க்கலாம், வரிசைக்கே துணி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் வந்தாங்கன்னா அவங்கள வருஷத்துக்கே பிரச்சனையே இல்லை.
The next day.
Saturday வந்து பெருந்துறை போயிட்டு வாங்கினோம். அது சண்டே தான் பில் போட்டு வாங்கிட்டு வந்தேன். அம்மாட்ட கொடுத்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். மம்மி இந்தா நீ பண்ண ஷாப்பிங்கு.
மூட்டையோட வந்துருச்சு
ஆமா,
தீபாவளி ஷாப்பிங்.
ஓப்பன் பண்ணி என்னென்னு பாரு.
சனிக்கிழமை போயிருந்தோம். ஒரு மண்டபத்துல வந்து எல்லா ஆஃபர்னு தள்ளுபடின்னு போட்டிருந்தாங்க. நானும் தீபனேசும் போனோம். போனோம் அள்ளிக்கிட்டு வந்துட்டோம். இது எடுத்தாலும் இரநூறு ரூபா சாக்காயிட்டு அள்ளிட்டோம்ல.
ஆக்சுவலா எல்லாம் பழைய ஸ்டாக்கு தான், அதனால அது கிளியரன்ஸ்னால.
அது பழைய ஸ்டாக் தான் எனக்கு இருந்தாலும் என்ன வேஸ்ட் இல்லை கண்ணே, பழைய ஸ்டாக் தான் இருந்தாலும் வெளியே நாங்க கடையெல்லாம் பார்த்துட்டோம்.
ம் ம்
சாக்ஸ் எல்லாம் நானூறு ரூபா, ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா நம்ம பார்க்கல.
ஆமா, இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஐநூறுரூவா கம்மி இல்லை.
ஓ கம்மி இல்லை, ஐநூறு ரூபா போடணும். பாருங்களேன், வெறும் இரநூறு ரூபா தான். அஞ்சு எடுத்தா சரி தீப நாலா நாலு எடுத்தா தீபனேஷ்க்கு ரெண்டு, புவனேஷ்க்கு ரெண்டு, அவங்க அண்ணனுக்கு ரெண்டு கொடுத்துட்டான்.
அஞ்சு நாலு தான் எடுத்தேன். நாலு. ம்
நான் தான் சொன்னேன் எடுத்தாலும் ஆளுக்கு ரெண்டு எதுனாலும் எடுக்கணும். ஏன்னா அவன் சென்னையில் இருக்கிறான், அவன் எதுவும் எடுக்கிறது இல்ல. சரி நாம எடுக்கும் போது ரெண்டு கொடுப்போம், எது எடுத்தாலும் எடுத்துருவோம். அவன் தம்பி எடுத்து கொடுத்துருவான். அது ரெண்டு சாக்ஸு. இதை பாருங்களேன், இரநூறுவா காட்டன் சேரீ, வெறும் இரநூறுவா தான். நல்லா பொசுக்குன்னு நல்லா இருக்குது.
இரநூறுவாய்க்கு பரவாயில்லையாம்மா?
இரநூறுவாய்க்கு பரவாயில்ல கண்ணு. இது இதெல்லாம் ஐநூறுரூவா கண்ணு சேரீலாம்.
ம். வீட்டில் கொண்டாந்து விற்கிறவங்களாம் ஐநூறு அறநூறுவாய்க்கு விற்பாங்கம்மா.
ஆமா டர்க்கியாட்டு இருக்குது. டர்க்கி டர்க்கி சேரீனா நல்லா தாங்கும். டர்க்கி சேரீ இது பேர் கிரேப் தாங்கண்ணே. டர்க்கி போ டர்க்கினா நர நரன்னு இருக்கும். நர நரன்னு எடுத்தோம்னா நவுந்தே போகாது. மிஷின்லாம் போட்டோம்னா இந்த கிரேப்புங்கும் போது மிஷினில் போட்டு ஒரு சுத்து சுத்துனா நவுந்து போயிடுது.
ம்.
அது நைஸாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு.
இன்னொரு சேலை இருக்கும் பாருமா.
இன்னொன்று இருக்குதா? சரி சந்தோஷம். தீபனேஸ்வரர் தீபாவளிக்கு பாருங்க, நாலு சேரீ எடுத்து கொடுத்துருக்குறோம். பயங்கர சந்தோஷம். எனக்கு தான் தீபாவளி. நான் தான் பட்டாசு வெடிக்கிறது இல்லை, பட்டாசு தான்
நல்ல நல்ல சேலையா வாங்கலாமா? இந்த சேலையை வச்சு என்ன பண்ண போற?
போதுங்க. எனக்கு இதே போதுங்க, எனக்கு பெருசாலாம் ஆசை இல்லை. ஏன்னா இதுதான் ஈஸியா எடுத்து கட்டிக்கலாம் டக்கு டக்குன்னு. நைட்டி எடுத்து நைட்டி இரநூறுவா தான். சரி நைட்டி நைட்ல போடலாம் அப்படின்னு
நானே அம்மாட்ட ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், நைட்டி போடு நைட்டி போடுன்னு.
பஸ். ஆமா இப்போ இதுலதான் வாங்குமா வாங்குமானா டிசைன் நான் தான் சஜஸ்ட் பண்ணேன். தம்பி அப்பயும் காட்டினேன், எப்படி பாரு பாரு நல்லா இருக்கானே, நல்லா இருக்குல்ல கண்ணே.
நல்லாதான் இருக்கு.
அங்க நிறைய பார்த்தா எதை எடுத்துனே தெரியல, தனியா பார்க்கும்போது நல்லா இருக்குது.
ம்.
நல்லா புதுசு தாங்க, நீட்டா தான் இருந்தது. இப்ப இங்க நம்ம கவர்ல போட்டனால சுருங்கி இருக்குது. ரெண்டு நைட்டி, மூணு நைட்டியா,
ஆமா,
மூணு நைட்டி டீமாவுக்கு எடுத்தோம். பாப்பாக்கு புசு புசுன்னு.
இது எல்லாமே இரநூறுவா தான். இது எல்லாமே புதுசு.
அம்மா பாருங்களே, எது எடுத்தாலும் இரநூறுவாடாங்க. எங்க பாப்பாக்கு நான் செலெக்ஷன் பண்ணி எடுத்தேன். புசு புசுன்னு தான் நடக்கும் போது பாப்பா நடந்தானா போடும்போது நல்லா இருக்கு. இப்பதான் நிக்க ஆரம்பிக்கிறா, இன்னும் நடக்கல. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, நானும் அவங்க சித்தப்பண்ணு செலெக்ஷன் பண்ணி எடுத்தோம். இதுவோ செலெக்ஷன் ஆகுனே, இது அவங்க சித்தப்பன் செலெக்ஷனு.
ம்.
நல்லா இந்த டிசைனை போனதுமே எடுத்தோம். இந்த டிசைன் டிசைன்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. டிசைனும் கலர் எல்லாம். இது வந்து புவனேஷுக்கு வீடியோ கால் காட்டினா இது வந்து அவனுக்கு பிடிச்ச கலரு, இது நல்லா இருக்குதுமாண்ணா. சரி உனக்கு பிடிச்சது ஒண்ணு, உங்க சித்தப்பனுக்கு பிடிச்சது ஒண்ணு, எனக்கு பிடிச்சது ஒண்ணு, மூணு இது நாங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டோம். ஆளுக்கு ஒரு செலெக்ஷன் இல்லை. இந்த மூணு சேரில் எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
எல்லோவா ப்ரௌனா இல்லை ஆரஞ்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து சென்டர்ல இருக்கிற ப்ரௌனு தான் பிடிச்சிருக்கு. என் அம்மாவுக்கு வந்து ஒரு சேரீ எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன், அந்த சேரீ தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுது.
அது கிரேப் தாங்க. அது வந்து வெந்தி கலர்ல எடுத்து வச்சேன்.
இது மூணுமே வெந்தய கலருக்கு சம்மந்தப்பட்டதாம்மா. அதான் சரி மூணுமே ஒரே கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்து வச்சிட்டேன்.
இல்லவே எனக்கு அது இருந்தது என்ன சந்தோஷம். இது வந்து எனக்கு அரை மனசா தான் எடுத்தேன். எனக்கு அவ்வளோ எனக்கு காட்டன்லாம் பிடிக்க மாட்டேங்குது. இதுனா கட்டிட்டோம்னா அப்படியே இடுப்புல ஒட்டிக்குது. இது கொஞ்சம் தூக்குற மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்கு, டீசெண்டாக கட்டணுமா அழகா தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரினா ரொம்ப ரொம்ப பிடிக்குது. இரநூறு ரூபாய்க்கெல்லாம் மோசமே இல்லை. நீங்க போறனா கூட போய் பாருங்க. எங்கேயும் யாரும் சொல்லிடலாமா?
பெருந்துறை, பெருந்துறையில சக்தி திருமண மண்டபம், பழைய பே பழைய பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலயே இருக்கும் மாமா.
பெருந்தாரியில சக்தி மண்டபத்துல போனோம்னா நம்ம எது எடுத்தாலும் இரநூறு ரூபா தான். தீபாவளி வரையுமே இருக்குதாமா.
ஆமா, கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆனா போயிரும். அது வ- அந்த ஒரு மாத்திக்கிட்டே சரக்கு மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
கடை மாட்டி மாட்டி ஸ்டார் கொண்டு வந்து போட மாட்டாங்க.
ஆனா அப்ப ஃபர்ஸ்ட் நாள் நாங்க போனதுனால நீட்டா இருந்தது எல்லாம்.
ஆ ஆமா, எல்லாம் பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
இப்ப எல்லாம் போக போக கூட்டம் வர வர எல்லாம் களைஞ்சு களைஞ்சு குப்பை மாதிரி ஆக்கிடுவாங்க.
ஆமா, அப்படிதான் அப்படிதான் இருந்தா இன்னைக்கு நேத்து பாத்தியா?
ஏ, பாதி களைஞ்சிருச்சு.
ஏன்னா எல்லாம் பொறுக்கிறதுனால கொஞ்சம் களைஞ்சிரும். அப்புறம் நாங்கள் ஃபர்ஸ்ட் போனதுனால பார்த்துட்டாங்க, எடுத்து வச்சுட்டு நாங்கள் எடுத்துட்டு வந்தோம். சரி, ஓகே, சந்தோஷம்.